வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு வட கடல் ஓரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் பொழிந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல சற்று கூடுதல் மழை பரவலாக தெரிகிறது. பிறகு அந்த மழைப்பொழிவு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புதுச்சேரி பகுதிகளுக்கு பொழியும் என்று பொழிய உறுதியான வாய்ப்பு தெரிகிறது. பிறகு அந்த மழை அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டங்களுக்கும் நள்ளிரவுக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரை உறுதி. அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கடலூர் இதுவரை உறுதி. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் வரைக்கும் உறுதி. நீலகிரி, ஈரோடு, அதே போல கோயமுத்தூர், வால்பாறை பகுதி, தேனி, விருதுநகர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கர்நாடகா, ஆந்திர பகுதி, கேரளா. டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறை உறுதியாக தெரியுது. ஆனால் தெற்கு டெல்டா, அதாவது நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை லேசான மழைப்பொழிவோட கொடுத்து விட்டு போகவும், சில இடங்களை ஒதுக்கிவிட்டு லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கவும், அல்லது ஒரு இரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவு பொழிந்துவிட்டு பல இடங்களை ஒதுக்கிவிட்டு போகவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளை 11ஆம் தேதி, மறுதினம் 12ஆம் தேதி, மறுதினம் 13ஆம் தேதி, 11, 12, 13, 3 நாட்களில் 2 நாள் டெல்டாவிற்கு கனமழை தெரிகிறது, பரவலான மழை தெரிகிறது. சார் டெல்டா மட்டும்தானா, பாக்கி என்ன வடகடலோரம்? அறிவிக்கவே வேண்டாம். சொன்னாலும் சொல்லலைன்னாலும் கடலூருக்கு வடக்கே 16ஆம் தேதி வரை மழை இருக்கு, 15ஆம் தேதி வரை உறுதியா இருக்கு. கடலூருக்கு வடக்கே, திருச்சிக்கு வடக்கே, கோயமுத்தூர் வடக்கு மற்றும் ஈரோடு, அதே போல கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணபுரி எல்லாமே இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு 3 நாள் 11 உறுதி, 12, 11 100% உறுதி. நாளைக்கு 12ஆம் தேதி, 13ஆம் தேதி 2 நாளில் ஒரு நாள் கனமழை, ஒரு நாள் ஒதுக்குதலுடன் கூடிய மழை.
11, 12, 13, 14, 15 ஆங்காங்கே ஆங்காங்கே மழை டெல்டாவிலும் இருக்கும். 15ஆம் தேதி வரை மழை இருக்கு. 11, 12, 13 2 நாள் கனமழையே இருக்கு டெல்டாவிற்கு. கோடியக்கரை முனை வரைக்கும், நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோரம் வரைக்கும், அப்புறம் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திற்கும், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் கரூர் மாவட்டத்திற்கும் வரக்கூடிய 11, 12, 13 2 நாள் நல்ல மழை இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி காற்று பகுதிக்கு நாளை மழை இருக்கு. காற்று பகுதிக்கும் ஒதுக்கினாலும் குறைந்தபட்ச மழை பொழிவாவது காற்று பகுதியில் பொழியும் நாளை. தென் மாவட்ட காற்று பகுதிக்கும் சரி, பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிக்கும் சரி. தென் மாவட்ட காற்று பகுதிக்கு உறுதியான மழை வரக்கூடிய 3 நாட்களில் நாளை, நாளை மறுநாள், அடுத்த நாள் 11, 12, 13, 14 கூட அதில் 2 நாள் மழை இருக்கு தென் மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களுக்கு குறைவாக இருந்தாலும் எப்போதுமே தென்மேற்கு பருவமழை காற்றாக வந்துடும். மேற்கு தொடர்ச்சி மலையில தான் நல்ல மழை இருக்கும். தூத்துக்குடி மாவட்ட மழை அப்படியே கோவில்பட்டியில் பெஞ்சிரும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த முறை தூத்துக்குடி கடலோரத்துக்கும் கிடைக்கும், ராதாபுரத்துக்கும் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமை காக்கணும். விருதுநகர் மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி விருதுநகர் மாவட்டத்தோட பகுதிகள் தொடங்கி விருதுநகருக்கு வடக்கே மதுரை, தேனி, ராமநாதபுரம் கடலோரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் நேற்றைய மழை பாருங்க, டெல்டாவில் பெய்து இலங்கையோட யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரைக்கும் போய் பெய்திருக்கு. யாழ்ப்பாணம் கண்டிப்பாக பெய்திருக்கும். இன்றைய மழைப்பொழிவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை, நாளை மறுநாள் 3 நாட்களுக்கு 2 நாள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை போகும். டெல்டாவும் பொழிந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரமும் பொழிந்து இலங்கையோட தலைமன்னார் மற்றும் நெடுந்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறையும் தாண்டி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் போய் பெய்ய வாய்ப்பு இருக்கு. 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி ஏதேனும் 2 நாள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. 12ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். 11ஆம் தேதி நாளையே வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. 12, 13, 14, 15 தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். கேரளாவில் நல்ல வலுத்திருக்கும். கேரளாவிலேயே வடக்கு கேரளா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது நீலகிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீலகிரி நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அடுத்த இடம் வால்பாறை. இதை விட கூடுதல் மழை வயநாடு, குடகு பகுதி. அதை விட கூடுதல் மழை மங்களூரு, மைசூரு போன்ற பகுதிகள். அப்புறம் கோவா, கர்நாடகா வரைக்கும், கர்நாடகா கடலோரம், உள் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம்லாம் மிக கனமழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தினசரி ஆந்திர கர்நாடக எல்லையோரம் மற்றும் அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் தினசரி மழை உண்டு 15ஆம் தேதி வரை. டெல்டாவிற்கும் 15 வரை உண்டு. 2 நாள் கனமழை இருக்கு. அதில் 11, 12ஆம் தேதி, 11, 12, 13 ஏதேனும் 2 நாள். 11 கனமாக பெஞ்சிட்டுனா 12 பெய்யாது, 13ஆம் தேதி பெய்யும்.
11 அதாவது 11ஆம் தேதி நாளை பரவலாக பெஞ்சு அளவாக பெஞ்சுதுன்னா 12ம் 13ம் கனமாக இருக்கும். இப்படித்தான் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது டெல்டாவிற்கு. ஆக அறுவடை விவசாயிகள் டெல்டாவில் நடைபெற்று கொண்டு கூடிய அறுவடையை விரைந்து முடித்திருங்க. நாளை மாலையே மழை வரும் டெல்டாவிற்கு. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் திருச்சி மாவட்டத்திற்கும் அரியலூர், பெரம்பலூருக்கும் நாளை கனமழை உண்டு. இன்றைக்கு புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திற்கும் ஒதுக்குதலுடன் கூடிய மழை இருக்கு, நல்ல மழை. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி இதுக்கும் நல்ல மழை இருக்கு. இப்போ திரும்ப திரும்ப அதே மாவட்டம் தான் சொல்கிறேன். தென் மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் குறைந்த மழை இருக்கும். கணவாய் பகுதிகளையும் கொஞ்சம் குறைஞ்ச மழை இருக்கும். கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பிற பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்குது. டெல்டாவை விட வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு டாப் ரெயின் இருக்கு. அறுவடை விவசாயிகள் நாளை மாலை கண்டிப்பாக டெல்டாவிற்கு மழை வரும் என்பதை நினைவில் கொண்டு, என்னங்க சார் டெல்டாவே சொல்லிட்டு இருக்கீங்க, ஈரோடு இல்லையா கூடாது. ஈரோட்டுக்கும் நாளை வரக்கூடிய எல்லா நாளும் மழை உண்டுங்க. டெல்டாவில் அறுவடை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. வினாக்கள் அதிகம் வந்து கொண்டே இருக்கிறது. என்ன வினாக்கள்னா, இப்பொழுது அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, சற்று பச்சையாகத்தான் இருக்கிறது. நேற்று பெய்த மழையில் காற்றின் காரணமாக தரையில் படுத்து விட்டது. தரையில் படுத்து விட்ட காரணத்தினால ஒரு மழை பெய்தாலும் அது தரையோடு படிந்துவிடும். அறுவடை செய்வது என்பது இயலாத காரியமாகிவிடும். ஆகையின் காரணமாக அறுவடையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இரவு பகலாக செய்ய காத்திருக்கிறோம். அதனால மழை வருமா என்ற அச்சத்துடன் இருக்கிறார்கள். நாளை மாலைக்குள் நல்ல மழை இருக்கிறது. நாளை மாலை, நாளை இரவு, அந்த 11, 12, 13 2 நாள் நல்ல மழை இருக்கிறது என்பதன் காரணமாக அந்த மழை பெய்தால் ஒரு துளி தானியம் கூட எடுக்க முடியாது, ஒற்றை தானியம் கூட எடுக்க முடியாது என்கின்ற காரணத்தினால விரைந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது கீழே விழுந்துட்டுனா நாம வந்து அறுவடை செஞ்சிடோம். பச்சையா இருந்தா. கீழே விழலை, தரையோடு படுத்து விட்டு விழலை அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். மறுபடியும் 13ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த மழை. 15, 16 கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். 16லேருந்து இடைவெளி கொடுக்கும். இடைவெளினாக்க பெரிய இடைவெளியில் தூறல் சாரல் இருக்கும், கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கும் அறுவடைக்கு. தென்மேற்கு பருவமழை சாரலாக இருக்கும், துளி அங்கொன்று இங்கொன்று துருள் நனைக்கும் மழையில இருந்துட்டு இருக்கும். ஆனால் இடைவெளி அறுவடைக்கு இடைவெளி கொடுக்கும். அதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பச்சையாக உள்ளது அறுவடை பண்ண வேண்டாம். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்திருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.